Karo. Prepare to post. Post.
Wayanad ல நிலச்சரிவில் சிக்கியிருப்பவர்களை மீட்க 20 மணி நேரத்துல ஒரு பாலமானது அங்கு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தினுடைய பின்னணி என்ன, இந்த பாலத்தை எப்படி கட்டினார்கள் அப்படிங்கறத பத்தி தற்போது பார்க்கலாம். மேலும் தற்போது கிடைத்த தகவலின்படி Wayanad முண்டகை கிராமத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவுல இரு பள்ளிகளைச் சேர்ந்த 27 மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த மேலும் 23 மாணவர்களை காணவில்லை என கேரளா பள்ளிக்கல்வித்துறை ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். நிலச்சரிவில் சிக்கியிருப்பவர்களை மீட்கும் பணியானது தொடர்ந்து 4வது நாட்களாக நடைபெற்று வருகிறது. இதற்காக பலருமே போராடி வருகிறார்கள். அவர்களை எப்படி மீட்கலாம் அப்படிங்கறத பத்தி ராணுவத்தினரும் மீட்பு படையினரும் என பல்வேறு தரப்பினரும் போராடி அவர்களை மீட்கும் பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். Wayanad ல சூரல்மலை முண்டகை கிராமங்களை இணைக்கும் வகையில இருந்த ஒரு பாலமானது அங்கு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நிலச்சரிவுல சிக்கி இருப்பவர்களை மீட்கும் பணியில ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டது அப்படின்னே சொல்லலாம். கொட்டு மழைக்கு நடுவிலுமே இங்கிருந்து அந்த புறம் செல்ல முடியாத நிலையில ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் கயிறு கட்டி ஆற்றை கடந்து மீட்பு பணியில ஈடுபட்டார்கள். மேலும் அங்கு போக்குவரத்துமே துண்டிக்கப்பட்டதால் பொக்லைன் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் ஆற்றை கடந்து செல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையுமே அங்கு ஏற்பட்டது. இதன் பிறகுதான் மீட்பு பணியை துரிதப்படுத்தும் வகையில ஆற்றின் குறுக்கே பெய்லி பாலம் அமைப்பதற்காக டெல்லி பெங்களூருவில் இருந்து ராணுவத்தின் பொறியியல் பிரிவினர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பாலத்திற்கு தேவையான உபகரணங்கள் டெல்லியிலிருந்து வரவைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து ராணுவ வாகனங்கள் மூலமா சூரல்மலை பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இதன் பிறகு இரவு பகலாக கொட்டும் மழையையுமே பொருட்படுத்தாமல் ஆற்றிற்குள் இறங்கி தற்காலிக இரும்பு பாலத்தை அமைக்கும் பணியில ராணுவத்தினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களினுடைய முயற்சிக்கு பலன் கிடைத்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நேற்று மாலை 5:50 மணிக்கு தான் இந்த தற்காலிக பெய்லி பாலம் அமைக்கும் பணி நிறைவடைந்தது. கிட்டத்தட்ட ஒரு 20 மணி நேரத்துல இந்த பாலத்தை அமைத்து முடித்திருக்கிறார்கள். இந்த பாலத்தினுடைய நீளம் 190 அடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பாலம் 24 டன் வரை எடையை தாங்கும் வகையில அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமா சூரல்மலை முண்டக்கை இடையே மீட்பு பணிக்கான வாகனங்களுமே சென்று வருகிறது. இதன் பிறகுதான் இங்கிருந்து ஒரு போக்குவரத்துமே துவங்கப்பட்டு அங்கிருக்கக்கூடியவர்களை மீட்கும் பணியில ராணுவத்தினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் ராணுவத்தினர் அமைக்கப்பட்ட இந்த பெய்லி பாலமானது 1940-41 ஆண்டில் ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பாலமானது இரண்டாம் உலக போரில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பாலத்தினுடைய பாகங்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக எடுத்து செல்ல முடியும். அதனால்தான் இந்த பாலத்தை ராணுவ பணிகளுக்கும் இயற்கை பேரிடர் ஏற்படும் இடங்களிலும் மிகவும் அதிகமாகவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பாலத்தை ஒரு 24 மணி நேரத்திலேயே அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல நம்மால் எளிதாக கட்டிக்கொள்ள முடியும். இந்த பாலத்தை கண்டுபிடித்தது யார் அப்படிங்கறத பத்தி பார்க்கிற போது பெய்லி பாலம் இரண்டாம் உலக போரின் போது பிரிட்டிஷ் பொறியாளர் சர் டொனால்டு பெய்லியால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த பாலத்திற்கு அவருடைய பெயரை வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த பெய்லி பாலமானது இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் பேரிடர் காலங்களில் இந்திய ராணுவத்தினரால் கட்டப்பட்டு மீட்பு பணிக்காக அவர்கள் இதனை பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிற சில தகவலுமே நமக்கு கிடைச்சிருக்கு. நிலச்சரிவுல சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ராணுவம், விமானப்படை, கடற்படையினர், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், மாநில பேரிடர் மீட்பு படையினர், போலீசார், தீயணைப்பு வீரர்கள் அனைவருமே முழு வீச்சுல அங்கிருப்பவர்களை மீட்க 4வது நாளாக போராடி வருகிறார்கள்.